காதலனை கழட்டி விட்ட சின்ன மருமகள் சீரியல் நடிகை ஸ்வேதா. அனைத்து ஆதாரங்களையும் காட்டி காதலன் கொடுத்த நேர்காணல். அவன் ஒரு ஃப்ராடு, அவனை நம்பாதீங்க அப்படின்னு ஸ்வேதா இன்ஸ்டாகிராம்ல போட்ட பதிவு. இவங்க ரெண்டு பேர்ல யாரு உண்மையை சொல்றாங்க? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சின்ன மருமகள் சீரியல்ல நடிக்கக்கூடிய ஹீரோயின் ஸ்வேதா அவர்களை நிச்சயமா சோசியல் மீடியால எல்லாம் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து அவங்களுடைய சமூக வலைத்தள பதிவுகள்ல என்னவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய போட்டோ போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக ஹைலைட்லேயே தனியா ஒரு ஸ்பேஸே வச்சிருந்தாங்க அவங்க, என்னவன் அப்படின்னு சொல்லி. நிறைய அவர் கூட போட்டோஸா இருக்கட்டும், வெளியே போறதா இருக்கட்டும், ரீசெண்டா விஜய் டிவில ஸ்வேதா அவர்கள் அவார்ட் வாங்கும்போது கூட என்னவன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதை கேட்ட எல்லாருக்குமே ஓ ரொம்ப லவ் போல, என்னவன் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல மென்ஷன் பண்றாங்க, சோசியல் மீடியால பதிவுகள்லாம் போடுறாங்க, லவ் பண்றாங்க போல அப்படின்னு கிசுகிசுக்கப்பட்ட நிலையில திடீர்னு ஸ்வேதா லவ் பண்ணக்கூடிய ஆதி என்கிற நபர் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அது சமூக வலைதளங்கள்ல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. என்னன்னா அவர் சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரியாக இருந்தது. 2023 ஆகஸ்ட் நானும் ஸ்வேதாவும் திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மே 1ஆம் தேதி நான் ப்ரொபோஸ் பண்ணேன். அப்புறம் எங்க ஃபேமிலிக்குள்ள நிறைய பிரச்சனை வந்து நானும் ஸ்வேதாவும் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கு பிறகுதான் 2023 ஆகஸ்ட் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம். வீட்டை விட்டு வெளியே வரும்போது சுதந்திர தினத்தன்னைக்கு தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தோம். நான் இவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணது மே 1 உழைப்பாளர் தினம். நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தது ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ அதனால நாங்கள் எல்லாமே எங்கள் இந்த நாட்கள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாட்கள் அப்படின்னு ரொம்பவே அவர் வந்து ரசிச்சு தான் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த நேர்காணலில் எங்கேயுமே அவர் ஸ்வேதாவை தரைக்குறைவாகவோ இல்லை அவங்களுடைய கேரக்டரை பற்றியோ எங்கேயுமே விட்டு கொடுக்காம தான் பேசியிருந்தார். இதை பார்க்கும்போது ஒரு நல்ல கப்புலாக இருக்காங்களே, பரவாயில்ல, நாங்கள் 2026 மேரேஜ் பண்ணிக்க போகிறோம்னு கூட அவர் சொல்லியிருந்தார். அதில் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஓகே, நல்ல கப்புள்ஸாக இருக்காங்க, ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, அதனால நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்றதான் பார்ப்பவர்களுடைய எண்ணமா இருந்தது. ஆனால் திடீர்னு இன்ஸ்டாகிராம்ல நடிகை ஸ்வேதா அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க. 3 பக்கம் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட். அந்த போஸ்ட்ல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுல யாரு சொல்றது உண்மை, அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல நான் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். என்னுடைய கணவர்னு ஒருத்தர் வந்து சோசியல் மீடியால பப்ளிக்கா சொல்றாரு. அவரை பத்தி நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஃப்ராடு. அது மட்டும் இல்லாம மல்டிபிள் லீகல் கேசஸ் அவர் மேல ஆல்ரெடி ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னும் இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் அந்த நபரை தேடிட்டு வர்றதாகவும் ஸ்வேதா அந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே, அவரை பார்க்கும்போது அப்படி இல்லை, இவங்க என்ன இவ்வளோலாம் சொல்றாங்களே அப்படின்ற ஒரு அதிர்ச்சி வந்துச்சு. இவர் இந்த பேட்டியில சொன்னது எல்லாமே ஃபேப்ரிகேட்டடான ஒரு விஷயம். நான் அவரை லவ் பண்ணது உண்மைதான், ஆனா அவருடைய உண்மையான முகம் தெரிஞ்சதுக்கு பிறகு நான் அவரை விட்டு வந்துட்டேன் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நபர் ஆதி என்கிற நபர் குறித்து நான் லீகலா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, இந்த நபர் என்னுடைய ஃபியூச்சரை பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நான் இந்த நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் ஒரு பேஜ் முடிஞ்சிருக்கு. இரண்டாவது பக்கத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ரெண்டு பேருமே கம்ப்ளீட்டடா செப்பரேட் ஆயிட்டோம், நாங்க இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா கிடையாது, ஆனா என்னோட பெர்மிஷன் இல்லாம என்னுடைய புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாம் அந்த இன்டர்வியூல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவர் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ண பாக்குறாரு, மக்கள் மத்தியில இவர் சிம்பத்தி கிரியேட் பண்ண பாக்குறாரு, ஆனா நாங்க செப்பரேட் ஆயிட்டோம், இப்போ ஒன்னா கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷனுக்கு தேவை, நான் தேவைப்பட்டேன் அப்படின்னா என்னை வச்சு நீங்க ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, அவரை காண்டாக்ட் பண்ணாதீங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய அந்த போஸ்ட்ல மூன்றாவது பக்கத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த ஆதி என்கிற நபரை யாரு சப்போர்ட் பண்றாங்களோ, அவர் சொல்றதெல்லாம் நம்புறாங்களோ அவங்க மேலேயும் லீகலா ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு மிரட்டலையும் நீங்க விடுத்திருக்கிற மாதிரி தான் படிக்கிறவங்களுக்கும் பார்க்கிறவங்களுக்கும் இது தெரியுது. என்னுடைய புகழை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நான் நிறைய விஷயங்களை கோத்ரூ பண்ணிட்டேன், மென்டலாகவும் சரி பிசிக்கலாகவும் சரி. நல்ல வேளை இப்ப என் குடும்பம் என் கூட இருக்கிறதுனால என்னால் ஓரளவுக்காவது அதுல இருந்து வெளியே வர முடியுது. ஸோ அதனால எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்றதையும் ஸ்வேதா குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதிவுல அவங்க கடைசியா சொன்னது என்னன்னா, என்னுடைய சிச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, thank you for your support அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்டை முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இவர் ஸ்வேதாவை பத்தி தூக்கி வச்சுட்டு பேசுறதா இருக்கட்டும், எந்த விதத்துலையும் அவங்கள இறக்கி பேசாம கேரக்டர்லயும் சரி மற்ற எல்லா விதங்களையும் சரி ஸ்வேதாவை போற்றுகிற ஒருத்தர் இருக்கார் இந்த பக்கம். இன்னொரு பக்கம் இவர் ஒரு ஃப்ராடு அக்யூஸ்டு, இவரும் எனக்கு யாருன்னே தெரியாது, இவருக்கும் எனக்கும் கனெக்ஷனே கிடையாது, லவ் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் கடுமையா அப்படின்னு சொல்ற ஸ்வேதா, இதுல ரெண்டுத்துல எது உண்மை அப்படின்றதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க மேலேயும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. உண்மை என்னன்னே தெரியாம சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, இவர் சொல்றது நம்பி இவர் மேலதான் தப்பு இல்லை, இவர் மேல தப்பே கிடையாது, ஸ்வேதா மேல தப்பு இருக்கும் அப்படின்னு நிச்சயமா சிலர் சொல்ல செய்வாங்க. அப்படின்னும் போது இவங்க மக்கள் மேல எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னும் சிலர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஒரு பக்கம் இதை பார்த்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா ஆண்களுக்கும் நடந்தது தானே இது, ஒரு பொண்ணு வளர்ற வரைக்கும் காதலன் தேவை இருக்கும், காதலனை பயன்படுத்தி காசு பணத்துல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்க ஃபேம் ஆனதுக்கு அப்புறம் அவனை கலட்டி விட்டுட்டு போயிருவாங்க. கேட்டா இவன் யாருனே தெரியாது, இவன் ஃப்ராட் அக்யூஸ்னு சொல்லுவாங்க, இது இன்னைக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. சிலர் இவன் நிஜமாகவே ஃப்ராடாக இருக்கலாம், ஆதி நிஜமாவே ஃப்ராடா இருக்கலாம், ஸ்வேதா வெளியே வந்தது நல்லதுதான் அப்படின்னு அவங்களுடைய வாதங்களை முன் வச்சுட்டு வராங்க. இந்த ஸ்வேதா சின்ன மருமகள் நடிகை ஸ்வேதா சர்ச்சை குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.